காவியம் பாடவா காதலே.
கணவன் மனைவியை தூக்கிக் கொண்டு ஓடும் போட்டி ஆரம்பிக்க உள்ளது. சீக்கிரம் கோர்ட்டில் வந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனுஷ்காப்பா, போட்டிக்கு நேரம் ஆயிட்டு அனுஷ்காப்பா.
உனக்கு தான் உடம்புக்கு சரியில்ல செல்லம்மா, எதுக்கு இந்த மாதிரி போட்டியில எல்லாம் வந்து கலந்துக்கிட்டியா?
அனுஷ்காப்பா, எனக்கு திடீர் திடீர்னு உடம்பு சரியில்லாம வருதா, திடீர்னு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிரமோடு பயமா இருக்கு அனுஷ்காப்பா. அதனால என்னோட ஆசையெல்லாம் ஒண்ணு ஒண்ணா நிறைவேற்றிக்கிடணும்னு ஆசை வந்துட்டு.
என்ன சொல்ற செல்லம்மா?
ஆமா அனுஷ்காப்பா, நெஞ்சு வலி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அறிவே வந்துச்சு. இத்தனை நாளா அறிவு கெட்டத்தனமா தான் வாழ்ந்துட்டனோன்னு நினைக்கிறேன். இனி வாழ்ற வாழ்க்கையாவது நம்மளுக்கும் நம்ம பிள்ளைக்கும் பிரயோஜனமா வாழணும்னு நினைக்கிறேன் அனுஷ்காப்பா. அதனால இதை முடியாதுன்னு மட்டும் மறுத்துறாதீங்க. ஐ, அம்மா சூப்பரா நடிக்கிறாங்க.
செல்லம்மா, இதெல்லாம் உனக்கு ஒரு ஆசையா?
ஆசைதாங்க, ஆசைதான். என்னை நீங்க தூக்கிட்டு ஓடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இந்த இடத்துலயாவது இது நிறைவேறட்டுமே.
தூக்கிட்டு தானே ஓடணும், வீட்டுக்கு வா தூக்கிட்டு ஓடியே, இங்கெல்லாம் வேண்டாம்.
அனுஷ்காப்பா, எனக்கு மட்டும் ஆசை இல்ல, நம்ம மகளுக்கும் ஆசை.
மகளுக்கு அவளுக்கு என்ன ஆசை?
அது வந்து இந்த போட்டியில ஜெயிக்கணும்னு ஆசைப்படி அனுஷ்காப்பா. நீங்க தான் என்னை எப்படியா தூக்கிட்டு ஓடி இந்த போட்டியில ஜெயிக்கணும்.
அப்படியாம்மா?
ஆமாப்பா, எனக்கு இந்த போட்டியில வின் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. நாங்களும் கலந்துக்கிட போறோம், நீங்களும் கலந்துக்கிடுங்க. நம்ம தான் எப்படியாவது ஜெயிக்கணும்ப்பா.
அனுஷ்காமா, இதுல அப்படி என்னம்மா ஆசை உனக்கு?
இல்லப்பா, நம்ம ஊர் சார்பா நம்ம தானே கலந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கேம்லலாம் கலந்துக்கிட்டா ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஜெயிச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ப்பா. ப்ளீஸ்ப்பா, அம்மா தூக்கிட்டு ஓடுங்களா.
செல்லம்மா பண்றது எனக்கு ஒண்ணுமே பிடிக்கல. அனுஷ்கா ஆசைப்படுறாளே, வேற என்ன செய்ய? அவளுக்காகவாது போட்டியில கலந்துக்கிடுவோம்.
ஒரு முக்கிய அறிவிப்பு. கணவன் மனைவியை தூக்கிக் கொண்டு ஓடும் போட்டி முடிந்தவுடன் சிறுவர்களுக்கான போட்டி தொடங்க உள்ளது. விளையாட்டு போட்டியில் பெயர் கொடுத்திருக்கும் சிறுவர்கள் உடனே மைதானத்திற்கு வரவும்.
ஏன் ஆனந்த் இன்னும் வரல? எதுக்கு இப்படி பண்றாரு? அத்தானுக்கு மட்டும் கேட்டிருக்கு, இவருக்கு மட்டும் கேட்காமையே போச்சு. நான் அந்த 3 லட்ச ரூபாய் ஜெயிச்சு அத்தாட்ட கொடுத்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். என்னை அந்த பிரியங்கா கேவலமா பேசிட்டா. எப்படியாவது போட்டியில ஜெயிச்சிடணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என் ஆசையை ஆனந்திட்ட சொன்னா அவர் புரிஞ்சுக்கிடவே இல்லையே. இது வரைக்கும் நடந்த ஒரு போட்டியில கூட நான் இன்னும் ஜெயிக்கவே இல்லை. இந்த போட்டியிலையாவது எப்படியாவது நான் ஜெயிச்சிடணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த போட்டியில கலந்துக்கிடவே முடியாது போல இருக்கே. எல்லாரும் கோர்ட்ல போய் நின்ட்டாவ, நான் மட்டும்தான் ஓரமா நின்றுட்டு இருக்கேன். அந்த பிரியங்கா கூட கலந்துக்கிட்டா. மாமா கூட அந்த ஊர்ல இருந்து இங்க வந்து விளையாடுறாரு அவளுக்காக. அனுஷ்கா, பிரவீன், செல்லம்மா சித்தி, சித்தப்பா எல்லாரும் வந்து விளையாடியாவ. ஆனா நான் இந்த ஊர்ல இருந்துட்டு கூட விளையாட முடியாம போச்சு. ஆனந்த் ஏன் இப்படி பண்ணாரு?
போட்டியில் பெயர் கொடுத்த கணவன் மனைவி இருவரும் கோர்ட்டில் வந்து நின்னாச்சா?
போட்டி ஆரம்பிக்க போகிறது.
ஆனந்த்.
சரோ, என்ன சரோ ஓரமா நின்னுட்டு இருக்க?
ஆனந்த்.
வந்துட்டே சரோ, வா போட்டியில் கலந்துக்கிடுவோம். ஆரம்பிக்க போறோம், எதுக்கு இங்கேயே நின்னுட்டு இருக்கா?
நீங்க வரல, அதான் ஓரமா நின்னுட்டு இருக்கேன் ஆனந்த்.
நான் எப்படி வராம இருப்பேன் சரோ, வா போலாம்.
ஆனந்த், போட்டி நடக்க கோட்டில் போய் நின்று தூக்குன போதும். எதுக்கு இங்க இருந்தே தூக்கி வச்சிருக்கிய?
சரோ, நீ வெயிட்டே இல்லை. என் பொண்டாட்டி வெயிட்டே இல்லைங்கிறதுனால இந்த ஊர் முழுக்க கூட சுத்தி வரணும்னாலும் வந்துருவேன்.
வேண்டாம், ஊர் முழுக்கெல்லாம் சுத்த வேண்டாம். அந்த கோட்டில இருந்து இந்த கோட்டை வரைக்கும் ஓடினா போதும். அதுவும் கொஞ்சம் சீக்கிரமா வேகமா ஓடிருங்க ஆனந்த். நம்ம தான் இந்த போட்டியில ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சரி சரோ, எப்படி ஓடுறேன்னு நீ பாரு. நம்ம தான் கண்டிப்பா ஜெயிப்போம்.
வாங்க போவோம்.
போட்டி ஆரம்பிக்க போகிறது. அனைவரும் தயாரா?
ஐயோ, போட்டி வேற ஆரம்பிக்க போது இவரை இன்னும் காணுமே. அப்பதே ஃபோன் போட்டுட்டு இன்னும் என்ன பண்ணியாரு? வந்துருவேன் வந்துருவேன்னாரு, இன்னும் காணோம். என்னதான் பண்ணியாரு இவரு? இந்த போட்டி எவ்வளோ முக்கியம்னு அவருக்கு தெரியும்ல. ஏன் இன்னும் வரல? ஒருவேளை வரமாட்டாரோ? தனியாக விளையாடுற போட்டின்னா நானும் பிள்ளையும் கலந்துட்டு இருந்திருப்போம். இது புருஷன் பொண்டாட்டி விளையாடிய போட்டின்னு சொல்லிட்டாவ. அதான் இவருக்காக காத்துட்டு இருக்கேன், இன்னும் வரலையே. ஒருவேளை வரமாட்டாரோ? ச்சே, ஈஸியான ஒரு விளையாட்டு. நம்மள அவர் அழகாக தூக்கிட்டு ஓடிடுவாரு. இதில் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதில் கலந்துக்கிட முடியாமல் போயிரும் போல இருக்கே.
மீனுக்குட்டி.
ஏங்க வந்துட்டீங்களா? வருவீங்களோ வரமாட்டியலோ நினச்சி பயந்து போயிட்டேங்க. நல்ல வேளை வந்துட்டியே.
வராம எப்படி இருப்பேன் மீனுக்குட்டி, கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
சரிங்க. இந்த விளையாட்டு போட்டியில் எப்படியாவது எல்லாத்துலேயும் ஜெயிச்சு 3 லட்ச ரூபா பரிசு வாங்கி நம்ம பிள்ளை கல்யாணத்தை நல்லபடியாக நடத்திடணும்னு நினைக்கேன். அதுக்காக தான் எல்லா விளையாட்டு போட்டியிலையும் பேர் கொடுத்துருக்கேன். நீங்களும் அதுக்கு எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்ல. இப்படியே இவ்வளோ லேட்டாக வர்றது?
மீனுக்குட்டி, டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டேன், அதான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
சரிங்க. எப்படியாவது என்னைய வேக வேகமாக தூக்கிட்டு ஓடிருங்க. நம்ம இது வரைக்கும் ஒரு போட்டியில் கூட ஜெயிக்கவே இல்லை. இந்த போட்டியில் எப்படியாவது ஜெயிச்சிடணும், சரியா?
சரி மீனுக்குட்டி, எப்படி தூக்கிட்டு ஓடுறேன்னு மட்டும் பாரு.
ஏங்க, 3 லட்ச ரூபாயும் நம்ம தான் ஜெயிக்கணும். அப்போ தான் நம்ம பிள்ளை கல்யாணத்துக்கு அது உதவியாக இருக்கும்.
சரி மீனுக்குட்டி, நீ கவலைப்படாத, இந்த போட்டியில நம்ம தான் ஜெயிக்க போறோம்.
சரிங்க, வாங்க போகலாம். யோ, என்னையா அந்த பக்கம் போறீரு? நான் இங்க நிக்கேன். எத்தனை தடவை உமருக்கு போன் போட்டு கூப்பிடியது? வர நேரமையா இது? வந்த உடனே அப்படி போறீரே என்ன?
வாங்க, என்னைய தூக்கிட்டு ஓடுங்க.
ராசாத்தி, உன்னையே நான் தூக்கிட்டு ஓடணுமா? எப்படி ராசாத்தி தூக்கிட்டு ஓட முடியும்? அதுவும் இந்த வயசான காலத்துல. நடக்காத விஷயத்தை பத்தி இப்படி எல்லாம் பேசுறிய ராசாத்தி, எப்படி ராசாத்தி?
என்னைய தூக்கிட்டு உங்களால ஓட முடியாது.
முடியாது ராசாத்தி, தனியா ஓடவே என்னால இந்த வயசுல முடியல. உன்னைய தூக்கிட்டு எப்படி ராசாத்தி ஓட முடியும்?
யோ, நீர் இப்ப என்னைய தூக்கிட்டு ஓடல. இந்த காலு இருக்கிறத விட உடையறதே மேலன்னு உடைச்சு விடுவேன். மரியாதையா என்னைய தூக்கிட்டு ஓடும்.
ராசாத்தி, என்னை புரிஞ்சுக்க ராசாத்தி, என்னால முடிஞ்சா நான் ஓட மாட்டேனா?
ஏங்க, உங்களால நிஜமாலே தூக்கிட்டு ஓட முடியாது.
மீனுக்குட்டி, உன்னைய நான் ஈஸியா தூக்கிட்டு ஓடிடுவேன். இந்த ராசாத்தியெல்லாம் தூக்கிட்டு ஓட முடியாது, வெயிட்டா இருப்பா.
யோ, என்ன எங்க பேச்சு உமருக்கு?
ஒன்னும் இல்ல ராசாத்தி, சும்மா என்ன போட்டி நடக்குன்னு கேட்டாங்க.
ஏய், போட்டி அங்கதான் நடக்குது, அங்க போய் பாரு. ஏன் புருஷன் கூட எதுக்கு பேசிட்டு இருக்கா? ஏக்கா, இவரு எனக்கும் தான் புருஷன். நாங்க இந்த விளையாட்டுல கலந்துக்கிட போறோம். என்னது, நீ இவர் கூட விளையாட்டுல கலந்துக்கிட போறியா? எல்லா ஊரும் கூடி இருக்க இடத்துல இவர் கூட நீ விளையாட்டுல கலந்துக்கிட்டு என் மானத்தை வாங்கலாம்னு பாக்குறியோ? மரியாதையா ஓடி போயிரு. நானும் இவரும் தான் விளையாட்டுல கலந்துக்கிட போறோம். ஏங்க, அக்கா கிட்ட சொல்லுங்க, நம்ம ரெண்டு பேர் தான் விளையாட்டுல கலந்துக்கிட போறோம்னு.
மீனுக்குட்டி,
அக்கா கிட்ட சொல்லுங்க, எதுக்கு பயப்படுறீங்க? நம்ம ரெண்டு பேர் தான் விளையாட்டுல கலந்துக்கிட போறோம்னு சொல்லுங்க.
ஏங்க ராசாத்தி?
என்னையா?
அது வந்து இவங்க விளையாட்டுல கலந்துக்கிட ஆசைப்படுறாங்க.
அதுக்கு எனக்கு என்ன?
அதனால நானும் கூட சேர்ந்து கலந்துக்கிடட்டுமா? நீ வீட்டுக்கு போற ராசாத்தி, நான் ஜெயிச்சு கப்போட வரேன்.
யோ, ஓடுனா நீ என்னைய தூக்கிட்டு ஓடணும். அவளை தூக்கிட்டு ஓடு நீரு. ரெண்டு கால்ல ஒரு கால் தான் இருக்கும், ஒரு காலை வெட்டிடுவேன். ஏங்க வாரியெல்லாம் இல்லையா? நேரம் ஆகுது. யோ, நீ என்னைய தான் தூக்கிட்டு ஓடணும். ஏங்க வாங்க போலாம். யோ வாயா போலாம். ஏங்க வாங்க. யோ வாயா. ஏங்க வாங்க. யோ வரீரா இல்லையா? ஏங்க?
ஐயோ, கை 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 கை, நான் இந்த விளையாட்டுக்கே வரல, நீ ஆளை விடுங்கம்மா.
ஏய், நம்ம தான் ஜெயிக்கணும்னே. சீக்கிரமா என்னை தூக்கிட்டு ஓடிரு.
அதுக்கு நீ என் மாமா பொண்ணு மாதிரி ஒல்லியா இருக்கணும் குதிரவாலு. நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு உருளைக்கிழங்கு மாதிரி இருக்க, எப்படி தூக்கிட்டு ஓடுறது? ஏற்கனவே பாதி மூச்சு அடைச்சு நின்றுட்டு இருக்கேன்.
எதுக்கு இப்படி சொல்ற? நான் வெயிட் கம்மியா தானே இருக்கேன்.
தூக்கி பார்க்குற எனக்கு தான் தெரியும் எப்படி வேத்து கொட்டுது பாரு.
நான் வேணா தொடச்சி விடுறேன், ஆனா நம்ம தான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டேன்.
அதுக்கு அந்த பிரியங்கா மாதிரி நீ ஒல்லியா இருக்கணும். இப்படி பூசணிக்காய் மாதிரி இருந்தா எப்படி தூக்கிட்டு ஓட முடியும்? உன்னைய தூக்கிட்டு ஓடுறதுக்கு நாலு அரிசி மூட்டையை தூக்கிட்டு ஓடிடலாம்.
ஏய், நான் என்ன அப்படின்னா 200 கிலோவா இருக்கேன்?
200லாம் இல்லம்மா, ஒரு 300 400 இருக்க மாதிரி இருக்கு. தூக்குற எனக்கு தானே கஷ்டம் தெரியுது, உனக்கு என்ன ஹாயா வர.
இங்க பாரு, நீ இப்படிலாம் பேசுறதுனால நான் இறங்கி போயிருவேன்னு நினைக்காத.
நீ என்னைய தூக்கிட்டு போய் தான் ஆகணும், ஜெயிச்சு தான் ஆகணும்.
சரி, அப்படின்னா மாமா என்னை பத்திரமா தூக்கிட்டு போங்கன்னு சொல்லு.
மாமாவை சொல்ல மாட்டேன்.
சரி, அப்படின்னா நான் இந்த போட்டியில கலந்துக்கல, வெளியே போயிரட்டுமா?
எதுக்கு இப்படி சொல்றா?
ஆமா, நீ என்னை மாமான்னு கூப்பிடு, அப்பதான் நான் தூக்கிட்டு போவேன். இல்லைனா இப்படியே வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுவேன்.
அதெல்லாம் முடியாது, ஒழுங்கா என்னைய தூக்கிட்டு போ.
குதிரவாலு, நீ பொண்டாட்டி தானே, மாமான்னு சொன்னா என்ன குறைஞ்சிருவா? அன்னைக்கு மட்டும் சொன்னால.
அன்னைக்கு ஏதோ சொன்னேன், இன்னைக்கு எனக்கு சொல்ல தோணல. எங்க அப்பா அம்மா வேற பக்கத்துல இருக்காங்க, ஒழுங்கா தூக்கிட்டு போ.
அப்பா அம்மா இருக்காங்கன்னு சொன்னா பயந்துருவேனா? உங்க அப்பா மீசக்காரரை பார்த்துலாம் எனக்கு பயம் கிடையாது. அவரே அவர் பொண்டாட்டியை தூக்கிட்டு தான் நிக்கிறாரு.
சே, mamiyar மாமனார்னு உனக்கு மரியாதையே இல்லை.
மரியாதைலாம் மனசுல இருக்குமா? இந்த வயசான காலத்துல உங்க அப்பா அம்மாக்கு இது தேவையா சொல்லு?
அப்படி என்ன உங்களுக்கு வயசாயிட்டு? சின்ன வயசு தான்.
ஓஹோ, இவ்வளோ பெரிய அரிசி மூட்டையை பெத்ததுக்கு அப்புறமும் சின்ன வயசு தானா? நீ சொன்னா சரிதாம்மா.
ரொம்ப தான் பேசிட்டு இருக்கா நீ.
சரி, மாமான்னு சொல்லி தூக்கிட்டு போறேன். இல்லைன்னா இப்படியே இறக்கி விட்டுருவேன்.
இப்போ என்ன உனக்கு? மாமான்னு சொல்லணும் அவ்வளோதானே? மாமா போமா, போதுமா போ.
ஐயய்ய, இப்படிலாம் சொன்னா தூக்கிட்டு போக முடியாது. ஒழுங்கா அழகா சொல்லு பாப்போம்.
அது எப்படி ஒழுங்கா அழகா சொல்ல முடியும்?
அதான் அன்னைக்கு சொன்னால குதிரவாலு, அந்த மாதிரி சொல்லு பாப்போம்.
அது வீட்டில் அன்னைக்கு ஃப்ரீயா இருந்தேன் அப்போ சொன்னேன். இப்போ இப்படி தூக்கி வச்சிருக்கும் போதெல்லாம் சொல்ல முடியுமோ?
சரி, அப்படின்னா வீட்டுக்கு போலாமா?
ஐயோ, உன்னைய போய் தூக்க சொன்ன பாரு. பேசாம எங்க மாமாவை தூக்க சொல்லியிருக்கலாம்.
குதிரவாலு, இது புருஷன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போற கேம். மாமா மருமகளை தூக்குறது இல்ல.
அதனால தான் பொறுத்துட்டு இருக்கேன்.
இல்லனா இறங்கி போயிருவியோ? எங்க போ பாப்போம்.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
மாமா அப்படின்னு கூப்பிடு.
முடியாது.
அப்ப என்னாலேயே தூக்கிட்டு போக முடியாது.
நீ தூக்கிட்டு போய் தான் ஆகணும். எப்படி போகாம இருக்கான்னு நானும் பார்க்கேன். இங்க பாருங்க, நம்ம தான் இந்த போட்டியில ஜெயிக்கணும். வேகமா என்னை தூக்கிட்டு ஓடுங்க. வேற யாரையும் ஜெயிக்க விட்டுற கூடாது. போட்டி ஆரம்பிக்க போகிறது. ரெடி, 1 2 3 கோ. ஸ்டார்ட்னு சொல்லிட்டு சீக்கிரம் ஓடுங்க ஓடுங்க. ஏய், என்ன முழிச்சிட்டே நிக்கிற? தூக்கிட்டு போ.
நீ மாமான்னு கூப்பிடல, அதனால நான் தூக்கிட்டு போக மாட்டேன். இந்த கேம்ல நீ அவுட்டு.
ஆனந்த், வேகமா ஓடுங்க.
ஏங்க கொஞ்சம் வேகமா ஓடுங்க, உங்க தம்பி முன்னாடி போயிட போறாரு.
ஓடுறேன் குழந்தை. ஆனந்த் ஜெயிச்சாலும் நல்லது தானே.
சாக் மாமா, நீங்க தூக்கிட்டு போறது எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு. உங்களால முடியலன்னா நீ இறக்கி விட்டுருங்க. எதுக்கு இப்படி மெதுவா போறியே? எல்லாரும் முன்னாடி போயிட்டாவே.
கல்யாணம் ஆன புதுசுல ஒல்லியா இருந்தா, இப்போ குண்டாயிட்டால அதான் தூக்க முடியல.
சாக் மாமா என்னைய சொல்றீங்க, நீங்க தான் குண்டாயிட்டியே.
சரி ரோசாப்பூ, நம்மளாலேயே எவ்வளவு தூரம் தான் ஓட முடியுதுன்னு பார்ப்போம்.
ஆனந்த், என்ன கொஞ்சம் தான், சீக்கிரம் சீக்கிரம்.
ஏங்க கொஞ்சம் சீக்கிரம் போங்க.
ஏய், நாங்க ஜெயிச்சிட்டோம்.
என்னது, டோப்ப மட்டும் ஜெயிச்சிட்டாளா?
ஆனந்த், நம்ம ஜெயிச்சிட்டோம்.
குழந்தை, நம்ம ஜெயிச்சிட்டோம் குழந்தை.
போங்க, வேணும்னே உங்க தம்பிக்கு விட்டு கொடுத்துட்டிய.
கணவன் மனைவியை தூக்கிக் கொண்டு ஓடும் போட்டியில் முதலிடத்தை பிடித்தது ஆனந்த் சரோஜா தம்பதியினர். இரண்டாம் பரிசு குழந்தை மாணிக்கம். மூன்றாம் பரிசு சரத்பாபு பிரியங்கா.